Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அணு ஆயுத ஒப்பந்தம் அமெரிக்காவின் முன்மொழிவுக்கு ஈரான் பதில் என்ன? ரஷ்யா மீது உக்ரைன் மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதல், நாற்பது போர் விமானங்கள் அழிப்பு. பாரிஸ் கால்பந்து வெற்றி கொண்டாட்டத்தில் கலவரம், நூற்றுக்கணக்கானோர் காயம், ஐநூறு பேர் கைது. அமெரிக்காவில் மீண்டும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், விருந்தின் போது நிகழ்ந்த கொடூரம். கனடாவில் காட்டுத்தீயால் இருபத்தையாயிரத்துக்கும் மேற்பட்டோர் வெளியேற்றம். அமெரிக்காவை பணயம் வைக்கும் நீதிமன்றத்தின் உத்தரவு, அச்சத்தில் ட்ரம்ப். ஜப்பானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி பூஜ்ஜியமாக பதிவு. உக்ரைன் ஒரே இரவில் ரஷ்யா மீது நூறுக்கும் மேற்பட்ட ஆளில்லா விமானங்களை ஏவி தாக்குதல். காசாவில் கான் யூனிஸில் இஸ்ரேலிய வீரர்கள் மீது ஷெல் தாக்குதல். தொடர்பான விரிவான செய்திகள். அணு ஆயுத ஒப்பந்தம் தொடர்பான முன்மொழிவுகளை ஈரான் நாட்டுக்கு அமெரிக்கா அனுப்பியுள்ளது. ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்க கூடாது என்றும் அந்நாட்டின் பாதுகாப்புக்கு உத்தரவாதம் அளிக்கப்படும் என்றும் அமெரிக்க முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா ஆட்சி காலத்தில் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் அவருக்கு அடுத்ததாக பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் ஒப்பந்தத்தை ரத்து செய்தார். தொடர்ந்து ஈரான் மீது பொருளாதார தடைகளையும் விதித்தார். இருப்பினும் அணு ஆயுத தயாரிப்பில் ஈரான் தொடர்ந்து ஈடுபட்டு வந்ததுடன் அமெரிக்காவின் உத்தரவுகளையும் அச்சுறுத்தல்களையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறி பேச்சுவார்த்தைக்கும் மறுப்பு தெரிவித்தது. அணு ஆயுதத்துக்கு எதிரான ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாவிட்டால் கடுமையான தடைகளும் இராணுவ நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்று ஈரானுக்கு ட்ரம்ப் மிரட்டல் விடுத்தார். இதனிடையே பூமிக்கு அடியில் அமைக்கப்பட்டுள்ள ஏவுகணை நகரமாக மிகப்பெரிய சுரங்கத்தில் இராணுவம் சேமித்து வைத்துள்ள நூற்றுக்கணக்கான நவீன ரக ஏவுகணைகள் இருப்பதாக எண்பத்தி ஐந்து வினாடி வீடியோவையும் ஈரான் வெளியிட்டது. இதனை அடுத்து இரு நாடுகளுக்கும் இடையே ஓமன் நாட்டில் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இருப்பினும் ஈரான் தொடர்ந்து மறுப்பு தான் தெரிவித்து வருகிறது. இந்த நிலையில்தான் அணு ஆயுத ஒப்பந்தத்துக்கான முன்மொழிவுகளை ஈரானுக்கு அமெரிக்க வெள்ளை மாளிகை அனுப்பியுள்ளது. அதனை ஏற்றுக்கொள்வதுதான் ஈரானுக்கு நல்லது என்றும் அமெரிக்கா எச்சரித்துள்ளது. இதனையடுத்து ஈரான் மக்களின் கொள்கை உரிமைகள், நாட்டின் நலன்களை கருத்தில் கொண்டு அமெரிக்காவின் முன்மொழிவுக்கு தகுந்த பதில் அளிக்கப்படும் என்று ஈரான் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
உக்ரைன் ரஷ்யா மீது முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இரு நாடுகளுக்கும் இடையிலான முக்கிய அமைதி பேச்சுவார்த்தைகள் இன்று இஸ்தான்புல்லில் நடைபெறவிருக்கும் நிலையில் இந்த தாக்குதல் பதற்றங்களை அதிகரித்துள்ளது. ஆபரேஷன் ஸ்பைடர் வெப் என்ற பெயரில் உக்ரைனின் பாதுகாப்பு சேவை இந்த மெகா நடவடிக்கையை மிகவும் ரகசியமாக திட்டமிட்டு செயல்படுத்தியதாக நம்பப்படுகிறது. இந்த தாக்குதல்களின் ஒரு பகுதியாக பெலாயா பின்லாந்துக்கு அருகிலுள்ள ஆர்க்டிக்கில் உள்ள ஒலென்யா மற்றும் மாஸ்கோவிற்கு அருகிலுள்ள இவானோவா மற்றும் டியாகிலெவ் உள்ளிட்ட பல முக்கிய ரஷ்ய விமான தளங்கள் குறிவைக்கப்பட்டதாக உக்ரைனிய வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்த தாக்குதல்களில் நாற்பதுக்கும் மேற்பட்ட ரஷ்ய போர் விமானங்கள் அழிக்கப்பட்டதாக உக்ரைனிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பிரான்சில் சாம்பியன் லீக் கால்பந்து போட்டி வெற்றி கொண்டாட்டங்களில் வன்முறை வெடித்ததில் இரண்டு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்தனர். சாம்பியன்ஸ் லீக் போட்டியில் பி எஸ் ஜி கால்பந்து கிளப் அணி இன்டர் மிலனை தோற்கடித்தது. ஆயிரக்கணக்கான பி எஸ் ஜி ரசிகர்கள் தலைநகர் பாரிஸின் தெருக்களில் இறங்கி பெரிய அளவிலான கொண்டாட்டங்களை தொடங்கினர். இந்நிலையில் கூட்டத்தில் எதிரணிகளின் ரசிகர்களுக்கும் பி எஸ் ஜி ரசிகர்களுக்கும் இடையே வாக்குவாதங்கள் வெடித்தன. இது கடுமையான மோதல்களுக்கு வழிவகுத்தது. இந்த வன்முறை சம்பவங்களில் இரண்டு பேர் கொல்லப்பட்டதாகவும் நூற்றி தொண்ணூற்றி இரண்டு பேர் காயமடைந்ததாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பாரிஸின் தெருக்களில் நிலைமை கட்டுப்பாட்டை மீறிச் சென்றதால் பாதுகாப்பு படையினர் உடனடியாக தலையிட்டனர். வன்முறையில் ஈடுபட்ட போராட்டக்காரர்களை கலைக்க கண்ணீர் புகை குண்டுகளை பயன்படுத்தினர். போராட்டக்காரர்கள் பல வாகனங்களுக்கு தீ வைத்ததாகவும் பேருந்து நிறுத்துமிடங்களை அழித்ததாகவும் அங்குள்ள வட்டாரங்கள் தெரிவித்தன. ஆயிரக்கணக்கான போராட்டக்காரர்கள் கடைகளுக்குள் நுழைந்து பொருட்களை கொள்ளையடித்ததாகவும் அவர்களை தடுக்க முயன்ற பாதுகாப்பு பணியாளர்களை தாக்கியதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். மோதல்கள் தொடர்பாக இதுவரை மொத்தம் ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேரை காவல்துறை கைது செய்துள்ளதாகவும் மேலும் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் அதிகாரப்பூர்வ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவின் மேற்கு வட கரோலினாவில் வீடு ஒன்றில் இடம்பெற்ற விருந்தின் போது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்ததோடு குறைந்தது பனிரெண்டு பேர் காயமடைந்துள்ளனர். ஹிக்கோரி நகரில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து மணியளவில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடந்தது. பாதிக்கப்பட்ட பனிரெண்டு பேரில் சிலர் மருத்துவமனையில் ஆபத்தான நிலையில் உள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் யாரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை. பாதிக்கப்பட்டவர்களின் பெயர்கள் அல்லது வயதுகளை இன்னும் போலீசார் வெளியிடவில்லை. கனடாவில் நேற்றைய தினம் ஏற்பட்ட காட்டுத்தீ பரவலினால் அமெரிக்காவின் சில மாநிலங்களில் காற்றின் தரம் மோசமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக மூன்று மாகாணங்களில் உள்ள இருபத்தையாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அவசர நிலை அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து கனடாவின் மானிடோபாவைச் சேர்ந்த சுமார் பதினேழாயிரம் பேரும், ஆல்பர்டாவில் ஆயிரத்து முன்னூறு பேரும், சாஸ்காட்செவனில் சுமார் எட்டாயிரம் பேரும் வெளியேற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்கா பிற நாடுகள் மீது விதிக்கும் வரிகளுக்கு எதிராக அந்நாட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்தால் அது அமெரிக்காவை மற்ற நாடுகளிடம் பணயம் வைப்பது போன்று என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் இட்டுள்ள பதிவில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த பதிவில் நீதிமன்றங்கள் எப்படியாவது வரிகள் மீது நமக்கு எதிராக தீர்ப்பளித்தால் அது எதிர்பார்க்கப்படாத ஒன்றாகும். அது பிற நாடுகள் நமக்கு எதிராக பயன்படுத்தும் அமெரிக்க எதிர்ப்பு வரிகளால் நம் நாட்டை பணைய கைதியாக வைத்திருக்க அனுமதிக்கும். இது அமெரிக்காவின் பொருளாதார அழிவுக்கு பெரும் வழிவகுக்கும் என குறிப்பிட்டுள்ளார். ஜப்பானில் இன்று சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அந்நாட்டின் கோகைடோ தீவில் குஷிரா நகரிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் பதினேழு கிலோமீட்டர் ஆழத்தை மையமாக கொண்டு நிலநடுக்கம் ஏற்பட்டது. இன்று அதிகாலை ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி பூஜ்ஜியமாக பதிவானது. சக்தி வாய்ந்த இந்த நிலநடுக்கத்தால் கட்டிடங்கள் அதிர்ந்தன. ஆனாலும் இந்த நிலநடுக்கத்தில் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்த விவரம் இதுவரை வெளியாகவில்லை. சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுவிக்கப்படவில்லை. அதேவேளை கோகைடோ தீவில் நேற்றும் நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி ஒன்றாக அந்த நிலநடுக்கம் பதிவாகி இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நூற்றி அறுபத்தி இரண்டு ட்ரோன்களை பயன்படுத்தி உக்ரைன் ஒரே இரவில் மிகப்பெரிய வான்வழி தாக்குதலை நடத்தியதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஒரு அறிக்கையில் வான்வழி தாக்குதல் ஒன்பது பகுதிகளை குறிவைத்ததாக கூறியுள்ளது. பெரும்பாலான ட்ரோன்கள் சிக்கிக் கொண்டன அல்லது சுட்டு வீழ்த்தப்பட்டன என்று கூறியது. குர்ஸ்க் மீது அதிக எண்ணிக்கையிலான விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன. அதைத் தொடர்ந்து பெல்கோரோட் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பாலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிகாத்தின் அல்குட்ஸ் படைப்பிரிவு தெற்கு காசாவில் இஸ்ரேலிய வீரர்கள் மற்றும் வாகனங்களின் குழுவை தங்கள் அல்குட்ஸ் படைப்பிரிவு பதுக்கியிருந்து தாக்கியுள்ளதாக கூறுகின்றது. கான்யூனிஸின் தென்கிழக்கே சுங்கக்காவல் பகுதிக்குள் துருப்புக்கள் ஊடுருவிய போது அவர்கள் மீது மோட்டார் குண்டுகள் வீசப்பட்டதாக அந்த குழு டெலிகிராமில் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. பத்தா இயக்கத்துடன் தொடர்புடைய பாலஸ்தீன அமைப்பானது அல் அக்ஸா தியாகிகள் படையணியின் ஒத்துழைப்புடன் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் பல இஸ்ரேலிய வீரர்கள் பாதிப்படைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam Media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.